நார்மலாக பேசிடலாம். உங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் ஒரு பதட்டம், பயம் இருக்கு. I think it's very natural. So லால்சலாம் படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஆஹ், தேர் திருவிழா ஒரு ஊரு, அந்த ஊர்ல நடக்கிற ஒரு கிரிக்கெட் மேட்ச், அந்த கிரிக்கெட் மேட்ச்ல நடக்கிற ஒரு பிரச்சனைனால அந்த ஊர்ல என்ன நடக்குது அப்படின்றது தான் அந்த இந்த கதை. ஸோ இதுக்கு மேல கதையை பத்தி ஆஹ், நிறைய சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கதை பேசணும், படம் பேசணும். படத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டா அப்புறம் வந்து படம் பார்க்கும்போது அதுல பெரிய எக்ஸைட்மெண்ட் ஒன்றும் இருக்காது. அதுக்காக படத்தை பத்தி எதுவும் சொல்லாமல் இல்லை. ஆஹ், ஒரு விளையாட்டு, ஒரு விளையாட்டுனா என்ன, விளையாட்டு வினையா முடிஞ்சா என்ன ஆகும் அப்படின்றது தான் இந்த படத்தோட கிரக்ஸ். விஷ்ணு ரங்கசாமி அவங்க தான் இந்த படத்தோட ரைட்டர், சினிமாட்டோகிராஃபர். அவங்க எனக்கு ரெண்டு கதை சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் நான் அப்போ வந்து படம் பண்ணுற ஒரு ஐடியாவில் இல்லை. நான் வந்து ஆக்சுவலி ஒரு மியூசிக் வீடியோ பண்ணேன். அது கூட சும்மா ஒரு டைம் பாஸாக சரி பண்ணலாம் அப்படின்றதுனால. பசங்க வளர்ந்துட்டாங்க, கொஞ்ச நாளாக ரொம்ப பிஸியாக பசங்களோட இருந்தேன். அண்ட் அதுதான் எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு. அதனால நான் வந்து வைராஜா அப்புறம் ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டேன். பசங்க ரொம்ப சீக்கிரம் வளர்றாங்க, அவங்களோட இருக்கிற எக்ஸ்பீரியன்சஸ் வந்து டக்குன்னு போயிடும் லைஃப் அப்படின்றது வந்து கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருந்தேன். சரி, அந்த பிரேக் எடுத்த டைம்ல இது சும்மா டைம் இருக்கு அப்படின்றதுனால பண்ணப்போ he happened to be the cinematographer. Actually நான் வந்து கேட்டது மற்றவங்க நிறைய பேரை கேட்டேன். பட் அந்த டைம்ல அவங்க வந்து there was no dates, so he happened to come. And வந்தப்போ நாங்கள் திருப்பி மீட் பண்ணோம். எனக்கு த்ரீ டைம்ல இருந்தே விஷ்ணு நல்லா தெரியும். ஆஹ் நிறைய படிப்பாங்க எப்பவுமே. செட்டில் வந்து ஒர்க் இல்லைன்னா லைட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டா உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. நான் விஷ்ணுவை ஃபோனோட பார்த்ததே கிடையாது, யாருக்கும் பேசி பார்த்தது கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் இருப்பாங்க. Very less words, very less words, thinking more kind of a person. So இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு மேம், ரெண்டு கதை இருக்கு, நீங்க கேட்குறீங்களா? நாங்க சரி சும்மா சொல்லுங்கிறப்போ ஒரு லவ் ஸ்டோரி சொன்னாங்க, லால்சலாம் சொன்னாங்க. லால்சலாம் அப்போ வந்து வேற டைட்டிலாக இருந்தது படத்துக்கு. ஆஹ் படம் வந்து திசையெட்டும் பரவட்டும் அப்படின்னு வச்சிருந்தாங்க. வச்சப்போ எனக்கு ரெண்டு கதையும் கேட்டேன், எனக்கு ரெண்டு கதையும் பிடிச்சது. சொல்றேன்னு சொன்னேன். அடுத்த நாள் ஃபோன் பண்ணி இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு அவங்க கண்டிப்பா மேம் கேட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை மேம் இது உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து ரொம்ப வெளியே இருக்கு படம், இது வந்து ஒரு டவுன் பேக்ரவுண்டு, செஞ்சி திருவண்ணாமலை இந்த மாதிரி. எனக்கு வந்து மாற்றி கதை எப்படி எழுதியிருக்கணும் அப்படியே எடுக்கணும்னு ஆசையா இருக்கு, உங்களால பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டாங்க.
அப்போ பண்ண முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா ஏன் சொன்னீங்கன்னு கேட்டேன். அப்போ இல்லை மேம், உங்களை மாதிரி ஒருத்தர் பண்ணா இந்த மாதிரி ஒரு கதை வந்து இன்னும் ரீச் ஆகும், என்ன மாதிரி ஒருத்தர் பண்றதை விட, இல்லை வேற யாராவது ஒருத்தர் கிட்ட போறதை விட அப்படின்னாங்க. சரி, அப்போ பண்ணலாம் முடிவு பண்ணோம். அப்படிதான் இது ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றதெல்லாம் நான் ஆடியோ லான்ச்சில் பேசிட்டேன். ஸோ அது that is done with, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த கதை வந்து நிறைய ஹார்ட்ஷிப்ஸ், இந்த படம், இந்த ஜேர்னியே வந்து ஒரு journey of learning, journey of hardships அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. பட் கஷ்டப்பட்டு கிடைக்கிறது தான் நிலைக்கும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை எனக்கு இருக்கு. அண்ட் கதையோட கிரக்ஸ், அதான் நான் சொல்ல ஆரம்பிச்சது வந்து ஒரு விளையாட்டு வினையாகும், ஒரு போட்டி, ஒரு ஒரு ரெண்டு- ஒரு விளையாடுறோம், எதுக்கு விளையாடுறோம், ஒரு கேம் எதுக்கு விளையாடுறோம் அப்படின்னா ஒரு நம்ம ஹெல்த்துக்காக, நம்ம சந்தோஷத்துக்காக, அதை நம்ம என்ஜாய் பண்றோம், அதுக்காக ஒரு கேம் விளையாடுறோம். அதே விளையாட்டுக்குள்ள நீ பெருசா நான் பெருசா, இங்க யாரோட யார் வெயிட் அப்படின்னு வந்ததுன்னா போட்டி வருது அந்த விளையாட்டுக்குள்ள. இந்த போட்டிக்குள்ள பொருள், பணம் எப்போ வருதோ, ஒரு பணத்துக்காகவோ இல்லை ஒரு பொருளுக்காகவோ, ஒரு அவார்ட் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த போட்டியும் இந்த கேமை விளையாட ஆரம்பிக்கிறப்போ அது பிஸ்னஸாக மாறுது. இந்த பிஸ்னஸ்க்குள்ள, இந்த பிஸ்னஸ் ஆன ஒரு விளையாட்டுக்குள்ள அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அந்த போட்டி பெரிய வெறியா மாறுது. இதுதாங்க கதை, இதுதான் லால்சலாம். இந்த கதை. இதுக்கு மேல இதை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஐ மீன், இந்த இடத்துல நீங்க படத்தை பார்க்கணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா விரும்புறேன். ஆஹ் அப்போ படம் அரசியல் பேசுதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. ஆஹ் படம் ஒரு சின்ன அரசியல் பேசுது. படம் வந்து ஒரு மக்களுக்கு சார்ந்த ஒரு அரசியல் பேசுது, மக்களுக்குள்ள இருக்கிற அரசியலை பேசுது. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்ட்ராங்கா நம்புற ஒரு விஷயம் என்னன்னா, ஆதார் கார்டு ஒரு சிட்டிசனா, ஒரு குடிமகனா இருக்கிற எல்லாருக்குமே அரசியலோட ஒரு பார்ட், ஒரு பங்கு இருக்கு. நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. இங்க அரசியலுக்கு பார்ட் இல்லாம எந்த ஒரு கண்ட்ரியுமே இயங்காது, எந்த ஒரு ஒரு டெமோக்ரஸியுமே இயங்காது. அரசியல்ன்றது வந்து எல்லாத்துலேயும் இருக்கு. அதை நம்ம பார்க்குற விதம் தான் எப்படின்றதுல தான் சேஞ்ச் இருக்கு. ஸோ இதுதான் லால்சலாம். இப்போ I have to talk about my team. அன்னைக்கு எனக்கு டைம் அவ்வளோவா கிடைக்கல. I like to start. என்னோட டீம் எப்படி அமைஞ்சது அப்படின்னா, அது வந்து என்னோட technical team, like I said, நாங்கள் ரொம்ப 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 சின்ன டீம். யாருக்கும் வெளியே எங்களுக்கு தெரியாது. அது ஆர்ட் டைரக்டராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், என்னோட காஸ்டியூம் டிசைனராக இருக்கட்டும், கேமராமேன், The whole team யாருக்கும் தெரியாது, ரொம்ப அண்டர் டாக்ஸ். யாருக்கும் வந்து இவங்கெல்லாம் சேர்ந்து இவ்வளோ பெரிய படத்தை இழுத்துட்டு வந்தோன்றது எங்களால் நம்ப முடியல. ஒரு ஒரு வாட்டியும் இந்த மாதிரி ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தான் வந்து அது சிங்கே ஆகுது, நம்ம எங்களால் பண்ணோம் அப்படின்றது. It's all only reason என்னன்னா, ஒருத்தொருத்தருக்கும் அவங்களுக்குள்ள இருக்கிற ஃபெய்த் அண்ட் பிலீஃப், எங்களால் முடியும் அப்படின்றது, and dedication to work, being honest to your job, இவ்வளோதான் தேவை. அப்படி இருந்தால் நம்ம வந்து மவுண்டனை கூட கட்டி இழுத்துடலான்றது என்னோட ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வந்து லால்சலாம். ஏன்னா இதில் நடிச்சவங்கல இருந்து, இதில் ஒர்க் பண்ணவங்கல இருந்து, ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து எல்லாரும் ஜாம்பவான்கள் அவங்க அவங்களோட ஃபீல்டில். அவங்களுக்கு இவ்வளோ பெரிய படத்தை எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை முதல்ல எங்களுக்கு இருக்கணும். எங்களுக்கு இருந்து அந்த இடத்துல போய் நிற்கும் போது, இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் போய் நம்ம ஷாட் வைக்கும்போது நம்ம பயந்துட்டோம்னா அப்புறம் வந்து அங்கே ஒன்றுமே நடக்காது. So I think first first and foremost I like to thank my production, Lyca Production, Subash Anna, for being like a family and uh, for giving me this opportunity and uh, this stage and this film. இவ்வளோ பேஷண்ட்டாக இவ்வளோ பெரிய படம் இதை ஸ்டார்ட் பண்ணது, ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே போச்சு படம். ஆர்டிஸ்ட் உள்ள வர வர பட்ஜெட்டும் பெருசாகிட்டே போச்சு. ஸோ அதையெல்லாம் ஆஹ் என்ன மாதிரி ஒரு டூ ஃபிலிம் ஓல்ட் டிரெக்டரை நம்பி கொடுத்தது வந்து கண்டிப்பாக அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். அவரோட பேஷன்ஸுக்கு, தமிழ் சாருக்கு. தமிழ் சார் இங்கேருந்து அதை கோஆர்டினேட் பண்ணுறது, லண்டனில் இருக்காரு, அதெல்லாம் time zones, it's all very difficult. That whole section of it is very complicated. அது அண்ட் உதயண்ணா ஆப்வியஸ்லி படம் ரெடி ஆனதுக்கப்புறம் ஜென்ரலாக வந்து உதயண்ணா படம் பார்க்காம அவரோட பேனர் பேரை போடவே மாட்டார். அவர் அதில் ரொம்ப பர்டிகுலராக இருப்பார். பட் நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட் கட் மட்டும் தான் அவருக்கு காட்டினேன். காட்டின உடனே அந்த கட்டுக்காக அவரோட பேரை போட விட்டாரு. ஸோ அது கண்டிப்பாக அவருக்கு நான் thank you சொல்லி ஆகணும். Then I have to come to my team, the crew. I start with Senthil ஐயா. செந்தில் ஐயா வந்து அப்பாவோட அவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்காரு, அவ்வளோ எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கு. உம் என்ன சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்காரு. அவருக்கு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் என்னால் கொடுக்க முடிஞ்சுது அப்படின்றது வந்து காடோட பிளெஸிங் டெஃபினெட்லி. அவர் என் படத்துல இருக்காரு அப்படின்றதே எனக்கு வந்து ரொம்ப பெரிய பிளெஸிங். ஒரு அவர் வந்து வாழ்ந்திருக்கார் கேரக்டர். நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அவர் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவரை சுத்தி தான் வந்து பா- கதையே நகரும். அவர் தான் வந்து அவர் தான் இந்த படத்தோட இமோஷனே. அவர் தான், அவரோட கேரக்டர் தான் இந்த படத்தோட இமோஷன். ஸோ ஒரு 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 ஊர்ல இருக்கிற ஒரு ஒரு ஆஹ், வயசான அந்த ஊரு என்ன என்ன பார்த்துருக்கு, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கு, ஒரு ஒரு ஊர்ல இருக்கிற ஆளுங்க என்ன ஹார்ட்ஷிப்ஸ் ஃபேஸ் பண்றாங்கன்னு ஒருத்தர் பார்ப்பாங்கல்ல. ஒரு பெரியவர், சின்ன வயசுலேருந்து ஒரு பொண்ணு இந்த ஊர்ல வளர்ந்துருக்குப்பா, ஒரு பையன் இந்த ஊர்ல வளர்ந்துருக்கான், அந்த பையன் எப்படி வளர்ந்தான், எந்த ஊருக்கு போனான், அவனுக்கு என்ன குழந்தை பிறந்தது, என்ன பிரச்சனையாச்சு, அவளுக்கு கல்யாணம் ஆச்சு, அவன் எப்படி இருந்தான், இதெல்லாம் பார்த்துட்டு அவனும் செத்து போயிருப்பான், இவங்கெல்லாம் எங்க இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து இந்த படத்துல அவர் ஃபுல்லா த்ரூ அவுட் இருக்காரு. அவர் இல்லாத போர்ஷன்ஸ்லயும் அவர் இருப்பாரு. அவர் எங்களோட ஸ்பிரிட்ல இருந்தாரு. அவர் எங்களோட படத்துல அந்த கதையில வந்து அவர் தான் கதை. ஆஹ் செந்தில் ஐயாவோட பட கேரக்டர் தான் கதை. அது அவர் அவ்வளோ அவ்வளோ ஆஹ், அதை உள்வாங்கி அவர் வந்து நடிச்சாரு. அவர் ஆ- அவர் வந்து அந்த ரோலாவே வாழ்ந்தாரு. அண்ட் ஒரு விஷயம் கண்டிப்பா வந்து கத்துக்க வேண்டியது சீனியர் ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து, கேட்கும் போதே வந்து வித் மேக்கப் என்ன டைம்னு கேட்பாங்க. அது வித் மேக்கப், வித்தவுட் மேக்கப். இப்போ ஜாஸ்தி போடுறது கிடையாது. அப்ப இருக்கிறவங்க கேட்கறதே அப்படிதான், எத்தனை மணிக்குமா வித் மேக்கப் அப்படின்னு கேட்டா நம்ம சொல்றதுக்கு ஒன் மினிட்டுக்கு முன்னாடி அவங்க வந்து உட்காந்துருவாங்க. மே வித் வித் மேக்கப் அங்க இருப்பாங்க. அவங்களுக்கு ஷாட் இருக்கா இல்லையா அதை பத்திலாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. பேக்கப் உங்களுக்கு அப்போ நீங்க போலான்னு வந்து டைரக்டர் வாயிலேருந்து வர வரைக்கும் எழுந்து எங்கேயுமே போக மாட்டாங்க. அப்படியே போயிட்டு ஏதாவது ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா பெர்மிஷன் கேட்டுட்டு போவாங்க. அவங்கெல்லாம் பெர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்க கிட்ட இருந்தெல்லாம் கண்டிப்பாக கற்றுக்கணும். ஸோ thank you Senthil ஐயா. உங்களை வந்து ஆடியோ லான்ச்சில் ரொம்ப மிஸ் பண்ணோம். இன்னைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. You should always be healthy and happy like this. Thank you, thank you so much.